Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, ஒரு வித்தியாசமான டேஸ்டியான ரெசிபி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு கூட சொல்லலாம். காசு வந்து ரொம்ப அதிகம்லாம் ஆகாது. இதுக்கு வந்து ஒரு கத்திரிக்காவும் கொஞ்சம் தயிரும் இருந்தாலே போதும், அந்தளவுக்கு டேஸ்டியான ரெசிபி. தயிர் கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கும்போது அடிக்கடி செஞ்சு தாங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியான ரெசிபி. அதுக்காக ஒரு கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. அந்த கத்திரிக்காயோட காம்பை வந்து கிள்ளி போட்டுட்டு நாம் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து கத்திரிக்காய் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இல்லாட்டி நம்ம கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் தான் போடணும். நம்ம வந்து தண்ணியில் போட்டால் தான் அந்த கத்திரிக்காய் வந்து அந்த கலர் வந்து மாறாமல் இருக்கும். இல்லாட்டி அது வந்து ஒரு மாதிரி கருத்தது மாதிரி இருக்கும். நம்ம வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தின்னாக இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் வந்து நாம் வந்து நறுக்கி எடுத்துக்கலாம். நறுக்கி எடுத்ததை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் வந்து அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நறுக்கி எடுத்த இந்த பீசஸை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான வத்தல் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட காரத்துக்கு ஏற்றவாறு வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள், அப்புறமா உப்பு எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த மசாலா வந்து எல்லா கத்திரிக்காயிலையும் வந்து படணும். படும்படியாக நம்ம தேவைக்கு ஏற்றவாறு தண்ணி விட்டு நல்லா வந்து அதை வந்து பெரட்டி வச்சுக்கலாம். பெரட்டி ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம வந்து அப்படியே ஊற விட்டுடலாம். அந்த மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் வந்து பிடிக்கட்டும். காரம் உப்பு எல்லாமே அந்த மசாலா இந்த கத்திரிக்காயில் வந்து பிடிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அப்புறமா ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் நாம் வந்து நறுக்கி மசாலாலாம் போட்டு வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காய் பீசஸை வந்து நாம் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும், இல்லாட்டி தீஞ்சிரும். நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம வந்து பக்கம் மாற்றி போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லா பீசஸையும் வந்து நாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து அது ஒரு பக்கமாக நாம் வந்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு பாத்திரத்தில் நமக்கு தேவையான அளவு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கெட்டி தயிராக இருந்ததுன்னா அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் தண்ணியும் அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா குழம்புக்கு ஏற்றவாறு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நாம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து வெடித்ததும் சின்ன வெங்காயம் நாம் நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வந்து தாளிப்பு போடுறதுக்கு தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதை வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து கருவேப்பிலை வத்தல் எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணலை. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து வத்தல் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அது வந்து அந்த மசாலா ஓட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் லைட்டாக வந்து நம்ம கிளறி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தயிரில் வந்து கத்திரிக்காயெலாம் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதில் வந்து இந்த தாளிப்பை வந்து நாம் கொட்டி இறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு டேஸ்டியான தயிர் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. ஒரு வாட்டி நீங்கள் வாழ்நாளில் சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப அடிக்கடி நீங்கள் வந்து செய்து சாப்பிடுவீங்க. ரொம்பவும் ஈஸியான ரெசிபி தான். பட்ஜெட் கூட ரொம்ப அதிகமாகாது. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். இந்த வெயில் காலத்துக்கு வந்து தயிர் வந்து ரொம்ப நல்லது இல்லையா?
அது இல்ல.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த டேஸ்டியான தயிர் கத்திரிக்காய் ஃபுட் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.